அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்கோ ஒரு இடத்துல ஆடம்பரமான திருமணம், வீண் விரயமான உணவுகள், இவைகளெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் நம்ம அதை எதிர்த்து பதிவிடுவதும், அதை எதிர்த்து குர்ஆனுடைய வசனங்களையும் ஹதீஸுகளையும் பதிவிறக்கம் செய்வதும், கண்டன குரல்களை எழுப்புவதின் மூலமாக இந்த உலகத்தில் யாருமே ஆடம்பரத்தையும் வீண் விரயத்தையும் விரும்புவது கிடையாது என்பதை யூகித்து கொள்ளலாம். ஆனால் பாருங்களேன், இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் அவரவர் வசதிக்கு தக்கவாறு ஆடம்பரத்தை செய்து கொண்டு தான் இருக்கிறார், வீண் விரயத்தை செய்து கொண்டு தான் இருக்கிறார். அது திருமணமாக இருக்கட்டும், மற்ற நிகழ்வுகளாக இருக்கட்டும். ஆனால் அவரவர் தங்களுக்குண்டான ஒரு காரணத்தை சொல்லிக் கொள்ளலாமே தவிர தவறு தவறு தானே. சூரத்து ரஅது 11வது வசனத்தில் இறைவன் இவ்வாறு சொல்வான், இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின். எந்த ஒரு தனிநபர்னுடைய வாழ்க்கையிலும் எந்த ஒரு சமுதாயத்திலும் இறைவன் எந்த ஒரு மாற்றத்தையும் செய்ய போவது கிடையாது. எதுவரை தெரியுமா? ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம். பிற நபர்களுடைய குறைகளை சுட்டி காட்டுவதை காட்டிலும் தங்களை தாங்களே மாற்றிக்கொள்ளாதவரை எந்த ஒரு சமுதாயத்திலும் எந்த ஒரு தனி நபரிலும் இறைவன் எந்த விதமான மாற்றத்தையும் தருவது கிடையாது என்கிறான் இந்த வசனத்தில். குறையை நாம் நம்மில் களைவோம்.